ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலே 23 அணிகள் இருக்கிறது. இப்ப இளைஞர் அணி என்று சொன்னால் சீருடையோடு வெண் சீருடையோடு மிடுக்கோடு போனா உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிற அணி எது என்று சொன்னால் இளைஞர் என்று அடையாளப்படுத்துகிறார் தம்பி உதயநிதி அவர்கள். மகளிர் அணி என்று ஒரு அணி இருக்கிறது. அவர்கள் தேர்தல் காலங்களிலே வீடு வீடாக சென்று வாக்காளரை சந்தித்து நோட்டீஸை கொடுத்து இப்படி நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்று சொல்லுவதை பெரும்பான்மையான மகளிர் அணி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அவரவர்கள் ஒரு காலகட்டத்தில் தான் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து தூங்குகிற நேரம் தவிர ஒரு அணி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த அணிக்கு பேர் IT wing என்று சொல்வதை விட அறிவாளி அணி, அறிவாளி அணி, அறிவாளி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அறிவாளி அணியாக இருக்கிற ஐடி அணியர்களே, உங்களுடைய பங்கு என்பது, அதுவும் இந்த தேர்தல் காலத்திலே வர இருக்கிற தேர்தல் காலத்திலே உங்களுடைய பங்கு என்பது பெரும் பங்கு, பெரும் பங்கு. அதைத்தான்.